இரண்டாம் திருமணம் அப்படிங்கிற உண்டா இல்லையா? மகர ராசி நேயர்களுக்கு நிறைய கொஷின் இருக்குது. யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்டில் இந்த திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரவங்களுக்கும், தனியாகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரவங்களுக்கும், வனவாசத்தை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரவங்களுக்கும் முதல் திருமணம் அப்படிங்கிறதே நடக்காமல் பல தோல்விகளை வந்து வாழ்க்கையில் சந்தித்து கொண்டு வாழலாமா வேண்டாமாங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மகர ராசி நேயர்களுக்கும் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குங்க. மகர ராசிக்காரவங்க வாழ்க்கையில் ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும். எதனால் மகர ராசிக்காரவங்களுக்கு மட்டும் இவ்வளவு பிரச்சனை வருது? மகர ராசிக்காரவங்களுடைய அடிப்படை பிரச்சனை என்ன? ஏன் எல்லா மகர ராசிக்காரவங்களுக்கும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வருது? நான் சிம்ம ராசியும் கல்யாணம் பண்ணலை, மிதுன ராசியும் கல்யாணம் பண்ணலை. இந்த இரண்டு ராசியையும் தவிர்த்துட்டு மற்ற ராசியை கல்யாணம் பண்ணால் கூட எனக்கு ஏன் பிரச்சனை வருது? சொல்யூஷன் உண்டா? இல்லை ஜெனரலாகவே மகர ராசினாலே வாழ்க்கையில் தோல்விதானா? இல்லை எங்கள் ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. உங்கள் எல்லாருக்கும் ஒரு தெளிவான பதிலை இந்த வீடியோ மூலமாக சொல்கிறேங்க. ஒரு மூணே மூணு பாயிண்ட்டு இதை மட்டும் கிளியராக வந்து தெரிஞ்சுக்குங்க. மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனைன்னு கிளியராக தெரிஞ்சிடும். மகர ராசி நேயர்களே, வாழ்க்கையில் ஒருத்தவங்களுக்கு கஷ்டம் அப்படிங்கிறது ஒரு ராசி ஒரு லெவலுக்கு வரலாம், இல்லை இரண்டு லெவலுக்கு வரலாம். கஷ்டங்கிறது என்ன செய்ய முடியும்? அந்த தொடர்ச்சியான பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு சின்ன கேப், ஒரு மூச்சு விடுற மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கிது பாருங்க. அதுதான் இப்பொழுது இரண்டாம் திருமணத்திற்கான வழிவகையை எடுத்து கொள்கிறது அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்காரவங்க மனசுலையே நிறைய போட்டு குழப்புவாங்க. ஏன்னா இவங்களுக்கு தீர்க்கமாக எந்த ஒரு விஷயமுமே கிடையாது. எல்லாத்துலேயுமே ஒரு குழப்பம், ஒரு வேதனை, ஏன் என்ன சொல்ல போனால் ஒரு வலி அப்படிங்கிறது அதிகமாக ஏற்படுது. யாரையும் நம்பி வாழ்க்கையில் இருக்கும் அப்படிங்கிறது தெரியாமல் நம்பினவங்க எல்லாருமே ஏமாத்தினா கூட இருக்கிறவங்க அப்பா, அம்மா, நண்பர்கள், கணவன், மனைவி, பிள்ளைகள், சுற்றி உள்ளவங்க எல்லாம் வந்து பம்பரம் மாதிரி சுற்றினாலும் சரி இவங்களை அலட்சியமாக யூஸ் பண்ணுவாங்க. ஒரு பம்பரத்தை சுற்றும்போது அந்த கயிறு எவ்வளவு முக்கியம், அந்த கயிறு சுற்றி முடித்ததுக்கப்புறம் தூக்கி விட்டு எறிஞ்சிருவாங்க. ஒரு சாப்பாட்டில் ஊறுகாய் எப்படியோ டேஸ்ட்டுக்காக சாப்பிட்றோம். நம்மளை யூஸ் பண்ணுறவங்க தெரிஞ்சு மகர ராசிக்காரவங்க ஊறுகாய் மாதிரி எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. மகர ராசிக்காரவங்கள வெளிப்படையாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செக் பண்ணி பாருங்கள். உங்களை நன்றாக புரிந்தவங்க இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. அப்படி நன்றாக புரிஞ்சவங்க கண்டிப்பாக உங்கள் பக்கத்தில் கிடையாது. இதான் வாழ்க்கை. நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப கனவுகளோட ரொம்ப உண்மையாக நேர்மையாக உங்கள் ஃபேமிலிக்கு இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களே, உங்கள் ஃபேமிலி உங்களை ஆப்போசிட்டாக இருக்கும். உங்களை ஒரு நகத்தின் மதிப்பு கூட உங்களுக்கு கிடையாது. பதிந்து பதினைந்து நாள் என்னங்க, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை உங்கள் வெட்டி சாதிச்சிருவாங்க. ஒரு பழைய பிரச்சனையை வச்சு இப்போ உங்களை பிளாக்மெயில் பண்ணுறாங்க பாருங்கள். அந்த பிளாக்மெயில் எப்படி தெரியுமா இருக்கும்? இதற்கு மேலே இவங்க கூட நம்ம வாழணுமா வேணாமாங்கிற அளவுக்கு கொண்டு போவாங்க. மகர ராசிக்காரவங்க ஒவ்வொரு துடிப்பும் துடிச்சு போய் வாழ்க்கை வாழ்கிறாங்க. அந்த வாழ்க்கையில் போராடுறாங்க, வாழ்கிறாங்கிறதோட போராடுறாங்க. ஒவ்வொரு நாளும் நரகத்துக்கு ஈடான ஒரு விஷயத்த நடக்கும். இன்னைக்கு பொழுது எப்படி இருக்கிறத விட நாளைக்கு இந்த பொழுது இந்த மாதிரி இருந்துடக்கூடாதுன்னு வேண்டிக்கிறாங்க. எதிரிகள் கிட்ட இவங்களுக்கு என்றைக்குமே கருணை காட்டுவாங்க. தப்போ சரியோ செஞ்சால் கூட ஏற்பட்ட ஒரு துயரம் வாழ்க்கையில் எந்த எதிரிக்கும் ஏற்படக்கூடாது சொன்னேன். லாஸ்ட்டு ஒன்றரை வருஷம் ஏங்க லாஸ்ட்டு சந்தோஷமாக இல்லைங்க. ஏங்க இந்த வீடியோவில் சந்தோஷமாக அந்த அளவுக்கு மன ரணத்தை ஒவ்வொரு மகர ராசிக்காரவங்களும் சந்திச்சுட்டு இருக்காங்க. மகர ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் ஓப்பனாக சொல்கிறேன், ரொம்ப ஓப்பனாகவும் திருப்பி சொல்கிறேன். மகர ராசி நேயர்களை இரண்டாம் திருமணம் மட்டும் உங்கள் திருமண வாழ்க்கைக்கு சொல்யூஷன் கிடையாது. உங்கள் திருமண வாழ்க்கையை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. மூன்று, உங்களுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல கேது இருக்கிறாரு, நம்பர் ஒன் பாருங்கள். ரெண்டாவது விஷயம் சுக்கிரன் இருக்கிறாரு பாருங்க. கேது இருந்தால் தேவையில்லாத நபர்களின் பழக்க வழக்கங்கள் ஏற்படும். சுக்கிரன் இருந்தால் அந்நிய தேசத்து பிரச்சனைகள் ஏற்படும். செவ்வாய் இருந்தால் ஒரு பெண்ணால் பிரச்சனை ஏற்படும். திரும திருமண வாழ்க்கையில் இது மூணுமே வந்து சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து இருந்து செவ்வாயின் பார்வை இருந்தால் இங்கே தான் வந்து இரண்டாம் திருமணத்திற்கான அறிகுறி தொடங்கும். முடிஞ்ச வரைக்கும் அதுவே செவ்வாய் சுக்கிரன் சூரியன் மூணுமே சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு பெண் உங்கள் வாழ்க்கையை கலைச்சி விட்டுருவாங்க. பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் சூரியன் செவ்வாய் இருந்தால் ஒரு பெண் உங்கள் வாழ்க்கையில் உள்ளே நுழைஞ்சிட்டு என்ன அர்த்தம், எப்பயோ நுழைஞ்சிருவாங்க. எப்பயுமே ஒரு பெண் உங்கள் திருமண வாழ்க்கையில் சுக்கிரன் சூரியன் கேது இருந்தால் ஒரு பிரச்சனை ஏற்படும். கேதுவின் பார்வை கேதுவின் பார்வை வந்து சுக்கிரனோட இருக்கும்போது சுக்கிரன் செவ்வாய் இருந்து அந்த இடத்துல ராகு இருந்தார்னா ஆட்டோமேட்டிக்காக சொல்கிறேன், உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையினால் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படும். அதே மாதிரி இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நான்காம் இடத்துல சுக்கிரன் வந்து இருந்தால் லவ் ஃபெயிலியர் ஆகும். நான்காம் இடத்துல சுக்கிரன் கேது இருந்தால் லவ் அசிங்கத்தில் கொண்டு போய் விடும். நான்காம் இடத்துல சுக்கிரன் சனி செவ்வாய் இருந்தால் ஜெயிலுக்கு கொண்டு போய்விடும். அதே மாதிரி நான்காம் இடத்துல குரு இருந்தால் எதையும் சமாளித்து விடலாம். குருவின் பார்வைகள் இந்த கிரகங்களின் மீது பட்டால் பரிகாரங்கள் மூலம் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. லவ் ஃபெயிலியர் அதிகமாகுது, திருமண வாழ்க்கை ஃபெயிலியர் ஆகுது, திருமண வாழ்க்கை சரியில்லாமவே ஒருத்தவங்க பிரச்சனை பண்ணுறாங்க, திருமண வாழ்க்கையில் வேற ஒருத்தவங்க வராங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு சட்ட சிக்கலையும் சரி செய்ய அமைப்புகள் நிறைய இருக்குது. இந்த அமைப்புகளை நம்ம சரி செய்யணும்னா மூன்று விஷயங்களை பாதுகாக்கணும். ஒன்று, உங்கள் தசாபுத்தி சுக்கிர புத்தி நடக்குதுன்னு பாருங்கள். உங்கள் தசாபுத்தியில் சுக்கிர திசை வந்து நடக்குதான்னு பாருங்கள். மோஸ்ட்லி மகர ராசிக்காரவங்களுக்கு பாருங்கள், ஏழாம் அதிபதி நடக்குதான்னு பாருங்கள். அதே மாதிரி கேது புத்தி நடக்குதான்னு பாருங்கள். நடக்கும்போது கோச்சாரம், கோச்சாரத்தில் கிரகங்கள் ஏழாம் இடத்துல என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். இது ரெண்டு மிங்கிள் ஆகும்போது உங்கள் திருமண வாழ்க்கையில் விட்டு கொடுத்து செல்லுங்க. ஒன்று. இரண்டாம் விஷயம், எப்பொழுதும் வாழ்க்கையில் வந்து பிரச்சனை வரும்போது அர்த்தநாதீஸ்வரர் வழிபாடு செய்யுங்க. ரெண்டு. மூணாவது முக்கியமான விஷயம் இதுதான், ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போகிறது. ரெண்டாவது விஷயம், மகர ராசிக்காரவங்களை ஏன்னா சண்டை வந்தாலும் நீங்கள் தான் விட்டு கொடுக்க போகிறீங்க. சண்டை சரி, உங்களுக்கு ஆப்போசிட் உள்ளவங்க வந்து ஐயோ நான் வந்து நீங்கள் தான் கரெக்டுன்னு என்னைக்கு ஒத்துக்க போகிறேன்னு கிடையாது. உங்கள் அருமை என்றைக்குமே தெரிய போகிறது கிடையாது. மகர ராசிக்காரவங்க சாப்பிட்டாங்களா, போனாங்களா, வண்டியில் என்ன பண்ணாங்க, சம்பாதிச்ச காசை என்ன செய்கிறாங்க, கடன் வாங்கினாங்களா, கடன் செய்கிறா கொடுக்குறாங்களா, வாழ்க்கையில் புது ட்ரெஸ் என்னைக்கு வாங்கினாங்க, உண்மையிலேயே போடுறாங்களா, இல்லை அவங்க எத்தனையோ பேருக்கு சமாளிக்கிறாங்க, அவங்க தாயிட்ட சந்தோஷம் இவங்களா, இல்லை அவங்க மனசுக்கு பிடிச்ச வெளியில் சொல்கிறாங்களா விஷயமும் தெரியாது. ஒரு விஷயம் சொல்கிறேங்க, தவறாக கூட எடுத்துக்கோங்க. மகர ராசிக்காரங்க ஒரு அஞ்சு நிமிஷம் நிம்மதியாக உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணி மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் யோசிக்க கூட முடியாது. ஒரு அஞ்சு நிமிஷம் யோசிக்காமலும் நாலாவது நிமிஷம் ஒரு இடத்தை விட்டு ஓடிடுவாங்க. அந்த அளவுக்கு நெருக்கடியான சூழ்நிலை கடந்த ஏழு வருஷமாக இருக்குது. கொடுத்தது இப்போ திருமண வாழ்க்கையில், ஏன்னா ஆறில் குரு போயிருக்காரு. வாழ்க்கையில் அடி. இரண்டாம் திருமணம் ஒரு சொல்யூஷன் போக முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனைகளை சரி பண்ணுங்க. அந்த பிரச்சனை மீறி போச்சுன்னா இரண்டாம் திருமணம் கண்டிப்பாக இப்போதைக்கு ஒரு தைரியமான முடிவை அக்டோபருக்கு பிறகு எடுங்க. வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில முடிவுகளை எடுக்கிறது நல்லதுங்க. நன்றி.